குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் தாளையடியில் பெண்ணொருவர் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெண்ணின் கணவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்து மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுத்துறை வடக்கு தாளையடி பகுதியில் கடந்த 10ஆம் திகதி பெண்ணொருவர் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டார். கடற்றொழிலுக்கு சென்று அதிகாலை வீடு திரும்பிய போது வீட்டின் கழிப்பறைக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் மனைவி சடலமாக கிடந்துள்ளார் என தெரிவித்து உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அவரின் முறைப்பாட்டை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தனர். உயிரிழந்த பெண் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. 3 பிள்ளைகளின் தாயான 44 வயதுடைய பெண்ணொருவரே கொலை செய்யப்பட்டார். போலீசாரின் விசாரணையில் உயிரிழந்த பெண்ணுக்கும் அவரது கணவருக்கும் இடையில் அடிக்கடி முரண்பாடு ஏற்படுவதாக தெரியவந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் 52 வயதான பெண்ணின் கணவர் 15ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். கைதான சந்தேக நபரை நேற்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கொழும்பு அவிசாவளை உக்கத்த பகுதியில் உள்ள வீடொன்றில் கொள்ளையிடச் சென்ற ஒருவர் வீட்டின் வாசலிலேயே விழுந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்கத்தை பகுதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட வீட்டிற்குள் நுழைந்த சந்தேக நபர் வீட்டிலிருந்த கையடக்க தொலைபேசியொன்றை திருடிச் செல்ல முயற்சித்துள்ளார். இதன்போது வீட்டின் மதில் வழியாக வெளியேற முயற்சித்த நிலையில் சுமார் 20 அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து அவிசாவளை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 45 வயது மதிக்கத்தக்கவர் எனவும் இதுவரை அவரது அடையாளம் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். மேலும் நீதவான் விசாரணைகளின் பின்னர் சடலம் அவிசாவளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.